ஐயோ, நான் கீழே பாலத்துலேருந்து போலீஸ் பேசுகிறேன் ஐயா. ஏன் சார் அப்படின்னா, ஏ உன் பொண்டாட்டி இருக்கான்னு மாதிரியா அப்படின்னாரு. அப்போ தான் திரும்பி பார்க்குறேன், இவளை காணோம்.
பார்த்தீங்கன்னா கீழே பாலத்தில் போலீஸ் எல்லாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. வேறு யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது, அவங்கக்கிட்ட கொடுத்து ஃபோன் பண்ண சொல்லுவேன்னா என்னை ஒரு மாதிரியாவே நினச்சாங்க. என்ன அந்த பொம்பளை விட்டுட்டு போயிட்டான்னா புருஷன் எப்படி விட்டுட்டு போவார் அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு பார்வை பார்த்தாங்க. இல்லைங்க வீட்டுக்காரர் தாங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி பொண்டாட்டி எங்கன்னு கேளுங்க, அப்போனாலும் வண்டி.
என்ன என்ன புரோட்டா படையல் போட்டிருக்க?
தம்பி,
என்னண்ணே?
ஏ தம்பி, என்னப்பா நம்மளோட தம்பி பொண்டாட்டியெல்லாம் ஒரு மூணு நாள் உட்காந்துருக்க. அண்ணன் தம்பி பொண்டாட்டியெல்லாம் அதுகளுக்கெல்லாம் படையல் போட்டிருக்கேன், புரோட்டா படையல்.
சரி.
அடிச்சாரிங்க, எப்படி இருக்கு பாரு. அடிச்சாரு வேணுங்கிறத வேணுங்கிறத அடிச்சாரு.
அடிச்சு அடிச்சு அண்ணா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
தம்பி, எல்லாம் வந்து புரோட்டா குழச்சி அடிக்கிறோம்.
கூட்டஞ்சோறு மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, எல்லாம் குடும்பத்தோட வந்து குழச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கோமா இல்லையா?
சாப்பாடு ஐட்டம் ஆன்லைன்ல நாங்க இது வரைக்கும் ஆன் ஆர்டர் பண்ணதே கிடையாது. இப்படிதான் மாமா வந்து பொய் வதந்திகளை வந்து பரப்பி விட்டுட்டு இருக்காங்க எங்க மாமா.
எங்க அமலா வந்து மன்னாருக்குள்ள வீடு வாடகைக்கு தங்கிட்டு அங்கே தங்கி இருந்துச்சு தம்பி. அங்கே தங்கி இருந்ததுனால நானும் போயிருப்பேன், ஒரு ஐம்பது நாளாவது போயிருப்பேன் அதை பார்க்கறதுக்கு. வீட்டுக்கு ஒலை வச்சு நான் பார்க்கல தம்பி. இருக்கோம் அம்மா இருக்கோம் அம்மான்னு ஆர்டர் ஒருத்தன் பையில கொண்டாந்து கதவை பெல்ல அடிப்பான், காலிங்க பெல்ல திறந்து போய் வாங்குவோம், ஆள் கொஞ்சமாக நடந்து சாப்பிடுவோம். அதுதாங்க உண்மை. அமலா ஜோரத்தை போய் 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 போய்
வந்து என் பொண்டாட்டிக்கு என் தம்பி பொண்டாட்டிக்கெல்லாம் அடுப்பு வேலையை பார்க்காதீங்க, உங்களுக்கு புரோட்டா இருக்கு ஃபுல்லாக சாப்பிடும் அப்படின்னு எல்லாரும் குடும்பத்தோட உட்காந்து இன்னைக்கு சாப்பாடு சாப்பிடாம இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் புரோட்டா சாப்பிட்டு இருக்க போறோம். வெந்த அரிசி சோறு திங்கும் போது இப்படி இருக்குவா, புரோட்டாவும் சாப்பிட்டாக்கா உட்காந்தா எழுந்திருக்க முடியாது, எழுந்திரிச்சா உட்கார முடியாத நிலைமைக்கு வந்துருங்க எங்க தம்பி பொண்டாட்டி என் பொண்டாட்டி எல்லாம்.
பாருங்க, எங்க அத்தா எங்களை பார்த்து கண்ணு வச்சுக்கிட்டே இருக்காங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் மருமகளுக்கு எல்லாருக்குமே வந்து அடுப்படி வேலை மிச்சம். எல்லாமே கடையில் வாங்கிட்டு வந்து தான் நாங்கள் இன்றைக்கி எல்லாருமே சாப்பிட்றோம்.
என்ன நைட்டு எல்லாம் நைட்டு யாரு வீட்லையும் டிஃபன் கிடையாது இன்னைக்கு?
தம்பி, இல்லை, நான் சொல்லிட்டேன், ஜா உலையெல்லாம் வைக்காதீயா, இன்னைக்கு வந்து நீங்கள் அடுப்பு ஊத்துற வேலையை நிறுத்திடுங்க, நான் உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன்.
அதனாலதான் நாங்க இவ்வளவு சந்தோஷமா உட்காந்துருக்கோம்.
எல்லாம் சாப்பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கலாம்.
சமைக்கிற வேலை இல்லை இல்ல, அதனால.
என்ன வித்தியாசமாக டிஃபனாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அடிச்சாரு குருமாவெல்லாம் அப்படியே வச்சிருட்டா?
என்ன என்ன புரோட்டா படையல் போட்டிருக்க?
தம்பி?
என்னண்ணே?
ஏ தம்பி, என்னப்பா நம்மளோட தம்பி பொண்டாட்டியெல்லாம் ஒரு மூணு நாள் உட்காந்துருக்கு. அண்ணன் தம்பி பொண்டாட்டியெல்லாம் அதுகளுக்கெல்லாம் படையல் போட்டிருக்கேன், புரோட்டா படையல்.
சரி.
எல்லாம் சாமி கும்பிட்டோம்னா சாமிக்கு பல்லையம் போடுவாங்கல்ல, அது மாதிரி இது புரோட்டா பல்லையம் போட்டிருக்கேன்.
அடேங்க அப்பா. ஆமாம். ஆ
இப்போ போட்டி வைக்க போறேன், யாரு அதிகமாக யாரு ஃபர்ஸ்ட் சாப்பிட்றான்னு சொல்லி. இப்போ எண்ணி வச்சிருக்கிற ஐம்பது, இந்த அஞ்சு பேர்ல யாரு ஃபர்ஸ்ட், ஆறு பேர்ல யாரு ஃபர்ஸ்ட் எத்தனை புரோட்டா சாப்பிட்றாங்கன்னு பார்க்க போறேன்.
ஆ சரி.
இப்போ எல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவைப்படுற குருமா அவுத்து ஊற்றிக்க வேண்டியது.
புரோட்டா போட்டியா? ஆ ஆ
அவுத்து கீழே ஊற்றினாலும் சரி, இல்லை புரோட்டா மேலே ஊற்றினாலும் சரி, இல்லை சும்மா புரோட்டா வச்சு வாயில வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் வந்து அப்போ எல்லாம் இந்த சரக்கு கொடுப்பாங்க இப்போ சவதால கட்டி, அது மாதிரி மூளை கடிச்சிட்டு உறிஞ்சாலும் சரிப்பா.
ஆ
தலை நம்ம தின்னுட்டு வேற இருந்து தும்போன்னு சொல்லி கோட்டை அழைக்க சொல்லி மறுபடியும் சாப்பிடுவோம்.
கணக்கு தப்பு, சாப்பிட்டு சாப்பிட கணக்கு தப்புங்கிற மாதிரி புரோட்டா சொல்ற மாதிரி.
கபடி முள்ளில புரோட்டா சூரி சாப்பிடறான்ல, அது மாதிரி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒண்ணுல இருந்து கோடு போடுவோம். யாரு ஃபர்ஸ்ட் சாப்பிடுறாங்க
போட்ட கோடு தப்பு.
வந்து சாப்பிடுறோம்.
சரி, நான் கோடு போடுறேன்.
கோடு போடுங்க. ஆனா தப்பா போட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, மறுபடியும் அழைச்சிட்டு ஃபர்ஸ்ட்ல
சரி ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுவோம். நீ சாப்பிட்டுட்டு அடுத்தது ரோடு போட்டுருங்க. ஃபுல்லா புரோட்டா அடிச்சிட்டு கீழே இருந்து இறங்கி போற வரையும் ரோடு போட்டுருங்க. அடுத்து வா வா.
சரி, சாக் பீஸ் எல்லாம் எடுத்து வச்சு ரெடியா இருங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
எங்கள் my country foods சேனலுக்கு வந்து ரெண்டு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால நாங்கள் செலிப்ரேட் பண்ணி கேக் வெட்டினது ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து வெண்ணிலா கபடி குழுவில் மாதிரி இப்போ வந்து புரோட்டா சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. இன்றைக்கி எல்லாருமே வந்து கேக் வெட்டி சந்தோஷமாக கொண்டாடுறதுனால, சந்தோஷமாக இருக்கிறதுனால இன்றைக்கி அடுப்படி வேலையெல்லாம் விட்டுட்டு எல்லாம் இப்போ கடையில் வாங்கிட்டு வந்திருக்கோம் புரோட்டா. அதுக்கு தான் எல்லாம் ரெடியாக இருக்காங்க மக்கள்.
இன்னைக்கு வந்து என் பொண்டாட்டிக்கு என் தம்பி பொண்டாட்டிக்கெல்லாம் அடுப்பு வேலையை பார்க்காதீங்க, உங்களுக்கு புரோட்டா இருக்கு ஃபுல்லாக சாப்பிடும் அப்படின்னு எல்லாரும் குடும்பத்தோட உட்காந்து இன்னைக்கு சாப்பாடு சாப்பிடாம இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் புரோட்டா சாப்பிட்டு இருக்க போகிறோம். டெய்லி புரோட்டா சாப்பிட்டா தான் உடம்புக்கு கெடுதல். ஆனால் மாதத்துக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இது வரைக்கும் விசேஷ நாளில் வாங்கி சாப்பிட்றத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் சாப்பிட்லாம். நீங்களும் இதே போல் சாப்பிட்டு உண்டு மகிழுங்கள்.
பசங்களெல்லாம் வந்து எப்போதும் புரோட்டா சாப்பிட்றது கிடையாது. ஏதாவது வருஷத்தில் மூணு தடவை நாலு தடவை ஏதாவது விசேஷ காலங்களில் வாங்கி வெளியில் போயிட்டு வந்தோம்னா வாங்கி கொண்டாந்து கொடுப்போம். அப்போ தான் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி இந்த கேக்கு வெட்டி நாங்கள் விழா கொண்டாடுறதுனால இன்றைக்கி யாரும் வீட்டு வேலை பார்க்கல. அதனால் நாங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து புரோட்டா பிள்ளைங்களுக்கு எல்லா பேருக்குமே நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்றோம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் மருமகளுக்கு எல்லாருக்குமே வந்து அடுப்படி வேலை மிச்சம். எல்லாமே கடையில் வாங்கிட்டு வந்து தான் நாங்கள் இன்றைக்கி எல்லாருமே சாப்பிட்றோம்.
ஏமா இதே மாதிரி தினம் கடையில வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்னா மருமகளுக்கு டெய்லி வேலை மிச்சம் தானே அடுப்படி வேலை
உருப்பிட்டு போயிடும்.
கேக்குறேன், ரொம்ப சந்தோஷமா சொல்றியாமா மருமகளுக்கெல்லாம் இன்னைக்கு அடுப்படி வேலை மிச்சம்னு. டெய்லி இதே மாதிரி நான் வாங்கிட்டு வந்துடுறேனே, மருமகளுக்கு வேலை மிச்சம், அடுப்படி வேலை மிச்சம் கொடுத்துருவேன்.
உடம்புக்கு ஏதாச்சும்
சாப்பிட முடியாது, அது ஒரு சங்கட்டம். வெரைட்டி வெரைட்டியா வாங்கிட்டு வரேன். ஒரு நாளைக்கு சிக்கன் ரைஸ், ஒரு நாளைக்கு ஃப்ரைட் ரைஸ், ஒரு நாளைக்கு அப்படி அது இது மாதிரி மாற்றி மாற்றி வாங்கிட்டு வரேன். டெய்லி
வேலை பார்க்க
வெந்தரிசி சோறு திங்கும் போது இப்படி இருக்குவா. புரோட்டாவும் சாப்பிட்டாக்கா உட்காந்தா எழுந்திருக்க முடியாது, எழுந்திரிச்சா உட்கார முடியாத நிலைமைக்கு வந்துருங்க எங்க தம்பி பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி எல்லாம்.
பாருங்க, எங்க அத்தா எங்களை பார்த்து கண்ணு வச்சுக்கிட்டே இருக்காங்க. புரோட்டா சாப்பிட்றது வந்து உடம்புக்கு கெடுதல் தான். ஆனால் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடியெல்லாம் புரோட்டா வாங்க மாட்டோம். எப்பயாவது ஒரு நாள் தான் வந்து வாங்கி கொடுப்போம். நாங்களும் வந்து சாப்பிடுவோம். அது மாதிரி தான் இன்னைக்கு வந்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக இன்னைக்கு நாங்கள் வந்து சமையல் வேலையெல்லாம் எங்களுக்கு எதுவுமே இல்லை, எங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. இப்போ கடையில் புரோட்டா வாங்கிட்டு வந்து இப்போ நாங்கள் எல்லாம் பசங்களோட சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
அதனால விரட்டு விரட்டியா சாப்பிட்றோம் நாங்கள் இன்னைக்கு.
பசங்களை கேட்டோம், சாமியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாமியும் மாலை போட்டிருக்கிறாங்க. அதனால கவிச்சி சாப்பிடக்கூடாது. பசங்களை கேட்டோம், புரோட்டாவே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இன்னைக்கு வந்து சைவ குருமா, அதே மாதிரி சைவ புரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்போ நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு சாப்பிட போகிறோம்.
என்ன அம்மா?
ஆமா,
என்ன யோசனை?
எப்போ பரோட்டா கொடுப்பாங்கன்னு தான் யோசனை.
இல்ல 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 அப்படி நினைக்கல. இப்பதான் நாங்க சமோசா பப்ஸ் எல்லாம் சாப்பிட்டோம், அதனால பசி இல்ல. இப்போ கொஞ்சம் பாதி வயிறு வந்திருக்கு.
இருந்தாலும் ஒரு நாள் எப்போ
ஆனா இப்போ உடனே சாப்பிடணும் இல்ல, அவங்க சுதா வெளில போயிருக்காங்க வந்துட்டாங்களா என்னன்னா அந்த யோசனைக்கு லேசா போயிட்டு அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. ஆனா ஜாலியா ரொம்ப நாளாவது இது மாதிரி நைட் நேரத்துல நாங்க எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து இருந்தது. அது இல்லாம நைட்ல அந்த மொட்டை மாடியில எல்லாரும் சேர்ந்து அந்த லைட் வெளிச்சத்தோட நாங்க சாப்பிட போறோம், நிலா வெளிச்சத்துல சாப்பிட போறோம். சந்தோஷமா
மொட்டை மாடியில உட்காந்தாலும் நிலா வெளிச்சம் இருக்கு.
ஆமா,
அதுக்கு முன்ன வந்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஊட்டினா நிலாவை காமிச்சுதான் சாப்பாடு ஊட்டுவாங்க. இப்ப அதே மாதிரி இப்ப நாங்களும் நிலாவை பார்த்து தான் இப்ப சாப்பிட போறோம். நிலா சாப்பாடு.
ஏய், சத்தம் போடாதீங்கடா. ஏங்க அவங்க சொல்றதெல்லாம் பொய் பொய் பொய்யுங்க, நம்பாதியா யாரும். நிலா வெளிச்சத்துல சாப்பிடல, நிலவு லவ்வுண்டு தான் தெரியுது. கொஞ்சமா பாருங்க, ரெண்டு போக்கஸ் லைட் கட்டிருக்காங்க எல்இடி, அதில் தான் சாப்பிட போறோம். ஏப்பா இதெல்லாம் பொய் சொல்லுதுங்க, சாப்பாட்டுக்காக வேண்டி புரோட்டாவும் குருமா கண்ட விட பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். இதை ஒத்துக்க முடியாது, நான் அந்த ஆட்டத்தை சேரல.
இதெல்லாம் நீங்களும் சின்ன பிள்ளையா இருக்கையில தான் நிலா வெளிச்சத்துல
நிலா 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 ஓடி வா அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிதான் பிள்ளைங்க சாப்பாடு ஊட்டுறது. அதே மாதிரி
நிலாவை பார்த்துக்கிட்டே நாங்களும் சாப்பிட போறோம்.
நான் மட்டும் நிலாவை பார்த்து சாப்பிடலங்க, புரோட்டாவை பார்த்து தான் சாப்பிட போறேன். அதுவெல்லாம் நிலாவை பார்த்து நிலாவை சாப்பிட போது நான் ரெடியா இருக்கேன். புரோட்டாவை பார்த்து குருமா எங்கிட்ட இருக்கோ அதையும் ஊற்றி புரோட்டா பார்த்து தாங்க சாப்பிட போறேன்.
பரோட்டா பார்த்து சாப்பிடுறேன்னு சொல்றீங்க, பரோட்டா யார் பக்கம் இருக்குன்னு பாருங்க.
என்ன இலை இழுத்து போடுவோம்ல, என்னையா அது கயிறு இழுக்கிற போட்டி மாதிரி இழுத்து போட மாட்டேறாங்க. நீங்க இழுத்தா வருமா?
அண்ணே, நீங்க டவுனுக்கு போனா அண்ணா உங்களுக்கு என்ன வாங்கி கொடுப்பாப்ல?
இப்போ அது நினைச்சா பரோட்டா வாங்கி கொடுப்பாங்க. டீ தான் அதிகம், டவுன்லலாம் சாப்பிட மாட்டேன்.
ஆ, பிரியாணி
அதெல்லாம் அதிகம் சாப்பிட மாட்டேன்.
அண்ணே, நீங்க டவுனுக்கு போனா அண்ணா என்ன வாங்கி கொடுப்பாப்ல?
அண்ணனும் சாப்பிட மாட்டாங்க, எனக்கும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. சாப்பிட்றியாம்பாங்க, நான் சாப்பிடலன்னு சொல்லிடுவேன். அத்தோட வீட்டுக்கு வந்துடுவோம். ஆனா நடுவட்டில் இறக்கி விட்டுட்டு வந்தாலும் வந்துருவாங்க.
டீ சாப்பிடுவீங்களா?
டீ சாப்பிட்றதுதான் எப்போதான் தலை வலிக்கிற மாதிரி இருந்தா டீ வாங்குங்கன்னு அந்த நான் அந்த ம- மரத்திலே விட்டுட்டே வந்துடுவாங்க அண்ணன்னு. டவுன்லயே ரொம்ப நாள் செல்படுக்கல வண்டிக்கு இறங்குனாங்க.
ஒரு நாள்
இறங்கி நின்றுக்கிட்டு இருந்தேன். வண்டி என்னமோ பார்த்தாங்க, பார்த்துட்டு ஏறுன்னு சொல்லலை, அவர் பாட்டில் விட்டுட்டு புது பாலத்தில் விட்டுட்டு சேரங்குளம் வந்துட்டாரு. வந்தாருன்னா மணி ஆறு ஆயிட்டு. சரி போட்டுன்ட்டு கூப்பிட்டாலும் காதில் விழுவாது, எதுவும் செய்ய முடியாது. என்கிட்ட போகணும் இல்லை, ஏதோ ஒரு நம்பர் வச்சுருந்தா அவங்க நம்பரு, அதனால அன்னைக்கு தப்பிச்சேன். பார்த்தீங்கன்னா கீழே பாலத்தில் போலீஸ் எல்லாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. வேறு யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது, அவங்கக்கிட்ட கொடுத்து ஃபோன் பண்ண சொல்லுவேன்னா என்னை ஒரு மாதிரியாவே நினச்சாங்க. என்ன அந்த பொம்பளை விட்டுட்டு போயிட்டான்னா புருஷனை எப்படி விட்டுட்டு போவார் அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு பார்வை பார்த்தாங்க. இல்லைங்க வீட்டுக்காரர் தாங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி பொண்டாட்டி எங்கன்னு கேளுங்க, அப்போனாலும் வண்டி வண்டியில் பார்க்கட்டும் அப்படின்னு.
ம்
அந்த நேரமும் வண்டி எடுக்காதனால இறங்கி போனான்னா வண்டி சத்தத்தில் போன ரெண்டு வாட்டி அடித்தாங்களாம், எடுக்கலையாம்.
ம்
மறுபடியும் வண்டி நின்னோன்னா பார்த்துருக்காங்க, என்ன காணும்.
ம்
அப்போ தான் போன சவுண்டு அவருக்கு கேட்டிருக்கு. அதை பார்த்துட்டு திரும்ப வர்றாரு அங்கே கீழே பாலத்தில், நீங்கள் இங்கேயே நின்னுங்கம்மா
ம் அப்பா
நான் அண்ணனை விசாரிப்பு எப்படி கதைன்னு.
வர்றாரு அப்படின்னு.
என்ன சம்பவம் சொல்றது உண்மையாண்ணா?
ஆ உண்மைதான்.
ஆமாவே, கீழப்பாலத்தில் வண்டி வந்து பெட்ரோலு ஆஃப் ஆகி நின்று போயிட்டு, சரி இறங்க அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு ஹெல்மெட் போட்டிருந்தேன்.
ஆ ஆ சரி. ம்
அதனால இவன் உட்கார சொல்லிவிட்டு நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ண உட்காந்துட்டான்னு ஸ்டார்ட் பண்ணவொடனே எடுத்துக்கிட்டு நான் சித்தேரி வந்துட்டேன்.
ம்
சித்தேரி வந்தவொடனே ஃபோன் ரெண்டு திரும்ப வந்தது. என்னடா ஃபோன் ஓயாமல் வந்துக்கிட்டு இருக்குன்னு ஃபோன் எடுத்து பார்த்தேன்.
ஆ
ஐயோ நான் கீழே பாலத்துலேருந்து போலீஸ் பேசுகிறேன், ஏன் ஏன் சார் அப்படின்னேன்.
ஆ
யோ உன் பொண்டாட்டி இருக்கான்னு மாதிரியா அப்படின்னாரு. அப்போ தான் திரும்பி பார்க்குறேன் இவளை காணோம்.
ஆ
ஆஹா அங்கேயே இறங்கணும், அங்கேயே நிற்கிற வரைக்கும் நம்ம பாட்டுக்கு ஹெல்மெட்டு போட்டது இப்படி திரும்பி பார்த்தாலும் தெரியாது பின்னாடி உட்காந்துக்கிறது.
ஆ
அப்புறம் திருப்பி இங்கே இருந்து போய் அழைச்சிக்கிட்டு ஒரு எட்டு மணியை போல் வீட்டுக்கு வர்ற பாரு.
ஆ
என்கிட்ட காசு இருந்துச்சு, பத்து ரூபா தானே பஸ்ஸுக்கு வந்துடுவோன்னு.
ஆ
பஸ்ஸுக்கு வந்துட்டானா சரு தரு சமயத்துக்கு எங்கேனாச்சும் போய் பார்த்துட்டு திருப்பிக்கிட்டுல வரணும், ஒருத்தரை ஒருத்தர் தேடிக்கிட்டுல நிற்கணும்.
ம்
அதனால சரின்னு அங்கேயே நின்றுட்டேன். அந்த நேரம் ஃபோன் நம்பர் என்கிட்ட இருந்தாச்சு தப்பிச்சேன்.
சரி,
இல்லைன்னா அவரது தேடிக்கிட்டு தான் நிற்கணும், நான் வீட்டுக்கு வந்திருப்பேன்.
சிக்கலா போயிடும். அண்ணன் போய் கம்பெனி கொடுத்துருவாள் போலீஸ் அதில் பொண்டாட்டியே காணன்ட்டு.
ஏன்
அண்ணே, நீங்கள் டவுனுக்கு போனால் அண்ணா என்ன வாங்கி கொடுப்பாப்புல, நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க?
நாங்கள் டவுனுக்கு போனோம்னா எதுவும் சாப்பிட்றதில்ல, போயிட்டு வந்துடுவோம். எதுவும் டீ சாப்பிட்றியான்னு கேட்பாங்க, வேண்டான்னு சொல்லிட்டு வந்துடுவோம்.
சரி, ஏன் வேண்டான்றீங்க?
நாங்கள் பிடிக்காது அதிகமாக டீ சாப்பிட்றதில்ல.
கடையில் சாப்பிட்றதுனால, வீட்டில் சாப்பிட்றதுனாலயா இல்லை எதனாலங்க?
ஆமாம், கடையில் சாப்பிட்றதுனால சாப்பிட்றதில்ல.
வீட்டில் சாப்பிட்றதுனால கடை டீ பிடிக்கல.
ஆமாம்.
அவங்க வீட்டில் மாடு எப்பொழுதும் மா பால் கறக்கும்.
சரி சரி சரி. ஆ
அதனால வீட்டில் வந்து கணிசமாக போட்டு குடிப்போம், பால் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்துடுறது.
ம்
ம் அதான் நீ
சரி அமலா,
ஆமாம்,
சொன்னதாப்பா கரெக்டு.
நீங்கள் மன்னார்குடி போனால் என்ன சாப்பிடுவீங்க?
நான் பர்கர் பீஸா தான்
நாங்கள் மன்னார்குடி போனால் ஐயோ நீ இப்படி இப்படி தான் என்னை பற்றி மாமா வந்து பொய் பொய்யா சொல்கிறாங்க.
பர்கர் பீஸா?
பொய் பொய்யில உண்மை.
நாங்கள் ஏதாவது சில நேரத்தில் ஒன்றுமே சாப்பிடாம வருவோம்.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பர்கர் பீஸா கொடுப்போம்.
சில நேரத்தில் நேரம் ஆயிடுச்சுன்னா மதியம் சாப்பாடு சாப்பிடுவோம் போயிட்டு, இல்லைன்னா வீட்டுக்கு வந்துடுவோம் தான் நாங்களும்.
ஆ
டீ கூட க டீலாம் கடையில் போய் குடிக்க மாட்டோம், வீட்டுக்கு வந்துடுவோம்.
ஆ சரி, என்ன ஆன்லைனில் என்ன ஆர்டர் பண்ணுவீங்க? அண்ணன் சொல்கிறாப்லே என்ன
ஆன்லைனில் வந்து நாங்கள் எதுவுமே, இவங்க வந்து இந்த கேமராக்குள்ளது, இந்த வீட்டுக்கு இப்போ இந்த கொசு வலை, இது மாதிரி தேவையானதை ஆர்டர் பண்ணுவோம்.
ம் ம்
அது அது கூட பர்கர் பீஸாவும் ஆர்டர் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
சாப்பாடு ஐட்டம் ஆன்லைனில் நாங்கள் இது வரைக்கும் ஆன் ஆர்டர் பண்ணதே கிடையாது. இப்படி தான் மாமா வந்து பொய் வதந்திகளை வந்து பரப்பி விட்டுட்டு இருக்காங்க எங்கள் மாமா.
தம்பி எங்கள் அமலா வந்து மன்னாருக்குள்ள வீடு வாடகைக்கு தங்கிட்டு அங்கே தங்கியிருந்துச்சு தம்பி.
ஆ
அங்கே தங்கியிருந்ததுனால நானும் போயிருப்பேன், ஒரு ஐம்பது நாளாவது போயிருப்பேன் அதை பார்க்குறதுக்கு வீட்டுக்கு.
ம்
ஒலை வச்சு நான் பார்க்கல தம்பி. மா இருக்கோம் அம்மா இருக்கோம் அம்மான்னு ஆர்டர் ஒருத்தன் பையில கொண்டாந்து கதவை பெல்ல அடிப்பான், காலிங்க பெல்ல திறந்து போய் வாங்குவோம், ஆள் கொஞ்சமாக நடந்து சாப்பிடுவோம். அது தாங்க உண்மை. அமலா சொல்கிறத போய் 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 பொய்யுங்க நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பொய்யுக்கும். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் பர்கர் பீஸா லெக் பீஸ் வரையும் சாப்பிட்றது நாங்கள்.
ஏ போய் இப்போ என்ன உண்மை பையடா?
யார் அதிகம் ஓட்டுவீங்க பெரியவா?
டாமினோஸ் இது கேஎஃப்சி மாமா
கனிக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு.
இந்த ஹரி உண்மையா சொல்ற மாதிரி இருக்கா? நான் சொல்ற மாதிரி
மாமா, நான் சொல்லட்டுமா?
ஆ, சொல்லு.
அன்னைக்கு வந்தாலும் சின்ன மாமா பீஸாவும் பர்கரும் வாங்கிட்டு வந்துச்சு. ஆனா நல்லா இல்ல அதுவும்.
அதெல்லாம் எதுக்காகனா பிள்ளைங்க வந்துட்டு எப்பயாவது வந்திருப்பாங்களா, அப்போ வந்து அவங்களுக்கு பிடிச்சதா வாங்கி கொடுக்கணும்ட்டு அந்த டயத்துல அவங்களுக்கு பிடிச்சதா தான் வாங்கி வந்து
அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு அமலா சாப்பிடாதுக்கோ. பொய் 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 பொய்.
சரி சரி, இந்த இன்னைக்கு செஞ்சிருக்கோம் அதே மாதிரி தானே. இன்னைக்கு புரோட்டா பிள்ளைங்களுக்கு பிடிச்ச புரோட்டா கொடுத்த மாதிரி.
ஆமா, அது மாதிரி செய்வாங்க.
ஆனா அவங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுத்துட்டு பாக்கி நம்ம சாப்பிட்டுருவோம்.
சாப்பிடாம எப்படி இருக்குது அப்புறம்?
அதுதான் சொல்றேன்.
கலா, நீ டவுனுக்கு போனா என்ன சாப்பிடுவீங்க?
நாங்க போனோம்னா மதியம் டைம்ல போனோம்னா சாப்பாடு எதுவும் சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா டீ எதுவும் சாப்பிட்டுட்டு அதோட வந்துருவோம் வீட்டுக்கு.
சரி, என்னடா என்ன சாப்பிடுவீங்க?
பரோட்டா.
பரோட்டா.
பரோட்டா தான் பிடிக்கும்.
ஏன்னா நீ என்ன சாப்பிடுவ? நீ தான் சொல்லிட்டியா?
நான் டவுன்ல எல்லாம் போனா சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேன்ப்பா. பட்டினியா கிடந்தாலும் கிடப்பேன் ஒழிஞ்சு டீ சாப்பிடுவேன்.
ஆ,
ஆனா இந்த ரொட்டி கிட்டி இந்த ப- பச்சனம் இதெல்லாம் வாங்கி சாப்பிட எனக்கு பிடிக்காது.
சரி சரி.
சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேன்.
ஆனந்தி, நீங்க என்ன சாப்பிடுவீங்க?
நம்ம ஹோட்டலுக்கு போனோம்னா பாத்தீங்கன்னா மெயினா எங்க வீட்டுக்காரவங்க போய் ஹோட்டல்ல போய் உள்ள எல்லாம் சுத்தமா இருக்கா அப்படின்னு அடிக்கடி பார்ப்பாங்க. அதனால மெயினா பாத்தீங்கன்னா எங்க போனாலும் சாப்பாடு நாங்க எடுத்துட்டு போயிடுறது. கார்லயே உட்காந்து சாப்பிடுறது.
நாங்க தம்பி நான் நீ மூணு பேரும் போற போது முதல்ல போய் ஃபர்ஸ்ட் முத முதல்ல பக்கத்து கை கழுவுற இடம். அந்த ஏரியாவை பார்த்துட்டு தான் அடுத்து ஹோட்டலுக்குள்ளே போறது. நாங்க கிச்சன் எல்லாம் அதிகமா வண்டியில போறப்ப சாப்பாடு கையில எடுத்துட்டு போயிடுறது.
பாத்தீங்கன்னா காய் குழம்பு தான் நாங்க அதிகமா காய் தான் சாப்பிடுவோம். சாப்பாடு பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு இருந்தா போதும். அதனால வந்து எங்க போனாலும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டு போயிடுறது. போய் மத்தியான சாப்பாடு திருப்தியா சாப்பிடுவோம். ஏன்னா ஹோட்டல் வந்து நாங்க போற இடம் ஒரு சில இடத்துல இருக்கும், ஒரு சில இடத்துல ஹோட்டலுக்காகவே தனியா போய் நாங்க சுத்தி பார்க்கணும். அதனால வந்து நாங்க கடையிலே போய் எதுவும் சாப்பிடணும்னு ஒரு எண்ணத்துல நாங்க போக மாட்டோம். நாங்க என்ன வீட்டுல இருக்கோ அதை நாங்க எடுத்துட்டு போயிடுவோம்.
நாங்கள் வந்து கூட்டு பொரியல் காய் அதிகமாக திங்கிறதுனால வீட்டிலே பண்ணி அதிகம் எடுத்துகிட்டு போயிருது. இங்கேருந்து பிளேட்டு எடுத்துக்குவோம், சாப்பாடு எடுத்துக்கிட்டு ஒரு படுதா ஒன்று எடுத்து போட்டுக்குவோம். எங்கே மரத்து நிழல் இருக்கோ அந்த ஏரியாவில் கொண்டு ஓரம் கட்டி நிறுத்திடுவோம். அதே மாதிரி இருபத்தஞ்சி லிட்டர் கேனு தண்ணியில் பிடிச்சி போட்டுக்குவாங்க. தண்ணி அந்த கேனை கொண்டு இறக்கி வச்சு அங்கேயே சாப்பிட்டு எல்லாம் கழுவிட்டு நீட்டாக போயிடுவோம்.
சரி, நம்ம
ஒரு வேளைக்குன்னு இல்லை, வர்றதுக்கு லேட்டாக இருந்துச்சுன்னா நைட்டு சாப்பாடு ரெண்டு வேளைக்குமே எடுத்துக்குவோம் நாங்கள் சாப்பாடு.
இதுக்கு இதுக்கு உதாரணம் என்ன தெரியுமாண்ணே? நம்ம விழுப்புரம் போனோம்ல, நம்ம நினை நம்ம நம்ம நினைச்சோம்னா அதான் இல்லை இல்லை நம்ம நினைச்சோம்னா கடையில் சாப்பிட்ருக்கலாம்.
ஆ, இந்த பத்தியா தம்பி ஒரு சாப்பாடே கிடைக்காம தட்டு கட்டுன்னுட்டோம்.
ஏன் சாப்பிடல?
ஏன் சாப்பிடலன்னா மக்களே எங்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் சந்தியில் நிற்கிறாங்க. அந்த டயத்தில் சாப்பிடக்கூடாதுன்னா அவங்களுக்கு கொடுத்த சாப்பாட்டே நம்மளும் சாப்பிட்டோம். அது ஹோட்டலில் தம்பி ஆயிலெல்லாம் வந்து அதிகமாக சேர்ப்பாங்க. நமக்கு அந்த ஆயில் ஐட்டம்லாம் அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்கிறதுனால கொலஸ்ட்ரால் எதுவும் வருங்கிறதுக்கு பயந்துக்கிட்டு தான் வீட்டிலேருந்தே சமைச்சு எடுத்துகிட்டு போகிறது.
ம்
ஒரு சில பேருக்கு உப்பு அதிகமாக போட்டு சாப்பிடுவாங்க, ஒரு சில பேருக்கு உப்பு கம்மியாக இருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து புளிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒரு சில பேருக்கு சாப்பிட மாட்டாங்க, ஒரு சில நபருக்கு காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த அண்ணா ஜேவோ துண்டு சாலோ பற்றி இருக்கு பாருங்க, அவங்க வீட்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோ மல்லினா ஒரு கிலோ மிளகா போட்டு அரைப்பாங்க.
ஆ
நம்ம வீட்லலாம் ஒன்றுக்கு அரை தான்.
சரி
அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கிறதுனால நம்ம வீட்டிலே பண்ணி நமக்கு பிடிச்சதை சாப்பிட்ருக்கிறது.
சரி சரி சரி.
அதனால அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த இருக்காங்க பாருங்க, அந்த துத்தி மேடம் துத்தி கீரை அந்த அவங்க அந்த மூலிகை டாக்டர் இருக்காங்க பத்தியெல்லாம், அது மூளை டாக்டர், மூலிகை டாக்டர் இருக்காங்க பத்தியெல்லாம்.
ஆ மூளை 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 மூளை
அவங்களுக்கு தொண்ணூறு வருஷத்துல வந்து நூறு நாள் கணக்குன்னு முந்நூற்றி அறுபது நாள்னா அந்த அறுபது நாள் வந்து அசைவமும் சைவமும், பாக்கி தொ முந்நூறு நாள் அசைவம் மீன் தான் வேணுங்க.
மீன் தான்,
கறியெல்லாம் கூட தேவைப்படாது.
மீன் மீன் காயெல்லாம் அக்கா சாப்பிட மாட்டாங்க.
ஆ காயினாக்கா வாந்தி எடுக்க வந்து ஒமட்டும்.
சரிண்ணே அண்ணே, இப்போ புரோட்டா சாப்பிட்றதுக்கு வயிறு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காதா?
சுண்டா வச்சு சுண்டா வச்சு அடிக்கிறது.
இல்லை ஒரு டான்ஸ் போடுங்களா?
பேசுறதுல கொஞ்சம்
ஒரு டான்ஸ் போட்டீங்கன்னா எல்லாம் செரிமானம் ஆயிருப்போம்.
இல்ல டான்ஸ் எல்லாம் வேண்டாம். நம்ம இந்த மாடிப்படியில ஏறி இறங்கி ஓட்ட பந்தயம் ஒண்ணு விடுங்க.
சரி.
அதுல யாரு ஃபர்ஸ்ட் வராங்கன்னா அவங்கள ப- புரோட்டா திங்க விடுங்க.
இல்ல தம்பி, சாப்பிட்ட உடனே ஓடுனா ஓடுற மாதிரி தான் இருக்கும்.
சரி.
இப்ப இப்ப இந்த பார்த்தது சம்சாவும் பார்த்து பப்ஜி சாப்பிட்ட உடனே ஒரு ஆளு ஓடிட்டு தனி அது மாதிரி ஓடுற மாதிரி தான் இருக்கும். எல்லாம் அந்த நேரத்துல சேர்த்து ஓடிடலாம். அடிச்சாரிங்க எப்படி இருக்கு பாரு. அடிச்சாரு வேணுங்கிறதா வேணுங்கிறதா அடிச்சாரு.
அடிச்சு அடிச்சு
கொட்டுக்கிட்டு அடி
ஊத்தி விடணும், ஊத்தி விடணும்.
குழச்சி அடிக்க உட்காந்து வயிறு முட்டை குழச்சி அடிங்க.
போடு போடுறது யாரும் ரெடியா இருக்க சொல்லு.
பட்டை கலப்புங்க.
போடு போட ரெடியா இருக்க சொல்லு.
இந்த அத்தா இருக்கிறாங்க ரெடியா.
நான் பிச்சிங்க, பிச்சிங்க, பிச்சி போட்டு ஊற வச்சிங்க.
எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க கேட்ட திறந்து வைங்க.
புரோட்டா வந்து திங்கிறதுக்கு நல்லா பிரமாதமாக இருக்குது. இது சைவ குருமாவாக இருந்தாலும் பிரமாதமாக செஞ்சுருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இது சாப்பிடுவோம்.
செம்ம டேஸ்டா இருக்கு.
பட்டை போ பட்டை கலப்புங்க. பிச்சி போட்டு கல ஊற வைங்க. பிச்சி போட்டு ஊற வச்சு அடிங்க பார்ப்போம்.
பிச்சி போட்டு ஊற வச்சு திங்கிறீங்களா?
அண்ணா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
தம்பி, எல்லாம் வந்து புரோட்டா குழச்சி அடிக்கிறோம்.
கூட்டஞ்சோறு மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, எல்லாம் குடும்பத்தோட வந்து குழச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கோமா இல்லையா? இந்த குடும்பத்தோட கொம்மி அடிக்கிறதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தம்பி.
ஆமா.
அது மாதிரி இது குடும்பத்தோட குழச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கோம் சாப்பாட்டை.
பரவாயில்ல.
கும்மி தான் அடிப்பாங்க.
ஆ.
குழச்சி சாப்பாட்டை அடிக்கிற யாரு இதுல ஃபேமஸா உள்ளாலும் பாரு. நாங்கெல்லாம் சாப்பாடு ராம.
ஆ, ஆ, ஆ.
வேலை எப்படி இருந்தாலும் கம்மியா செய்வோம், சாப்பாடை ஃபுல்லா சாப்பிடுவோம்.
ஆ.
அடாடா, அந்த குருமாவுக்கும் புரோட்டாவுக்கும் அற்புதமா இருக்கையா, அருமையா இருக்கு.
டேஸ்ட் செமையா இருக்கு.
ம்.
அண்ணே எப்படி இருக்குண்ணே இருக்கு?
நல்ல ஒரு ரசி ருசியோட சாப்பிடுவோம்.
எப்படி பேச முடியும்?
ஆ ஆ.
சண்டை போடுதுன்னா கையும் வாயும்.
வாய்க்கும் வாய்க்கும் பல்லுக்கும் பல்லுக்கும் சண்டை.
ஆமா, சாப்பிட்டு முடிச்சோன்னு சொல்றேன்.
சரி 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 சரி.
சாப்பிடும் போது கேட்காதீங்க.
Right right. அண்ணா டேஸ்ட் எப்படி இருக்கு?
தம்பி, டேஸ்ட் வந்து சொல்ல வேண்டியதில்லை தம்பி.
ஆ அண்ணா சூடு வேணுமா உனக்கு? கொஞ்சம் சூடு கம்மியாக தான் இருக்கும்.
எனக்கு வந்து சுட சோறா இருந்தாலும் எதா இருந்தாலும் சுட சுட தான் வேணும். என்ன பண்றது, குடும்பத்தோட உட்காந்து குழச்சி அடிக்கிறதுனால இது மத்தியானமே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ.
அதனால சூடு கொஞ்சம் கம்மி தான். அதுவும் நான் இரவு
அண்ணே புரோட்டா எடுத்துக்கிட்டீங்களா? புரோட்டா எடுத்துக்கிட்டீங்களா?
ஏதோ வந்து இரவு நேரத்தில் தம்பி பனி வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் சூடா இருந்ததும் பதம் கொடுத்து போச்சாப்பா.
சரி சரி சரி.
பதத்தினாலதான் கொஞ்சம் யோசனை பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன் வண்டி.
பதமா இருக்கு.
நம்மளுக்கு தோசை இட்லியா இருந்தாலும் ஹோட்டலுக்கு போனா எதா இருந்தாலும் சூடா தான் கேட்பேன்.
ம். ஏய் சாப்பிடுங்க, எல்லாமே ரெண்டு ரெண்டு மூணு சாப்பிடுங்கடா. நைட்டு சாப்பாடு கிடையாது, போட்டு கலக்கி அடிங்க. ஆண்டி எத்து போடா பரோட்டா.
இதுவே திக்க முடியாது இருக்கலாம்.
ம்.
இங்கே ஒன்று இருக்கு.
பதமாவும் இருக்கு, வாய்க்கு எதமாவும் இருக்கு.
சூடா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் பிச்சு போடுறதுக்கு. ஆறு வீட்டுல
தோசை கல்ல எடுத்தா சுட வச்சு குழச்சி அடிச்சு வச்சிருவோம்.
பாப்பா எழுதிக்கிட்டு இருக்கு, சிவானி பாப்பா.
ஆ.
யாரு அது வெள்ளை பிள்ளை?
இப்பதான் போனுச்சு.
அதுக்கு எடுத்துக்க.
இருக்கு இருக்கு புரோட்டா இருக்கு. அனி குழைச்சி அடி.
எப்படி இருக்கு பரோட்டா?
பரோட்டா நல்லா இருக்கு. எனக்கு பல்லு இல்லாததுனால கொஞ்சம் சாப்பிட சிரமமாக இருக்குது. அதனால கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு நிப்பாட்டிக்க போகிறோம்.
சரி சரி. அம்மா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
குருமா நல்லா இருக்கா?
ஆ, இந்த குருமாவுக்கும் புரோட்டாவுக்கும் நல்லா இருக்கும்.
மன்னார்குடியிலே வந்து புரோட்டாவுக்கும் குருமாவுக்கும் ஒரு கடை தான் தம்பி ஃபேமஸ். அந்த ஃபேமஸான கடையில் தான் இப்போ எல்லாருக்கும் குடும்பத்தோடு உட்காந்து குதூகலமாக சாப்பிடணுங்கிறதுக்காக வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து முத நாளே ஆர்டர் கொடுத்தது. இந்த மாதிரி ஸ்பெஷலாக போட சொல்லி குடும்பத்தோட உட்காந்து குழச்சி அடிக்கணும்னு சொல்லி.
முட்டை கலக்காது தானே?
இல்லை இல்லை, சைவம் தான். என் தம்பியெல்லாம் மாலை போட்டுருக்க, தம்பி தம்பி மனைவியெல்லாம் மாலை போட்டுருக்கிறதுனால அவங்கள்ட்ட சொல்லி, அங்கே வந்து அசைவம் இருக்குது சைவம் இருக்குது, அதனால அவங்கள்ட்ட சொல்லி நேரத்தே சொல்லி ஆர்டர் பண்ணி தான் இன்றைக்கி வாங்கினது.
நெருக்கி ஓடிட்டுல.
ஆமாம்.
ஒன்று ஒன்று தான் இருக்கு, ரெண்டு தான் இருக்கு.
நவத்துட்டோம்ப்பா, நவத்துட்டோம்.
ஒரு ஆள் இங்கிட்டே இருந்து அங்கிட்டு வீசுது, அங்கிட்டே இருந்து அங்கிட்டு வீசுது. எப்படி?
பல்லு இல்லைனாலும் இழுத்துட்டோமா இல்லையா? நாங்க ஒரு இழுப்பு.
யாராவது அது
யாருக்கு பல்லு இல்ல?
எனக்கு தான்.
சரி, நான் கோடு போடுறேன், ஒன்னா நம்பர் போடுறேன். நீங்களே இங்க வந்துட்டீங்க.
இப்ப வந்து நம்பர் போட்டுட்டேன், அங்க போட்டுட்டேன், குழச்சி அடிச்சுட்டு வா. ரோடு போட. ஏன் இப்ப இதை தின்னுபிட்டு என்ன பண்ணுவீங்க அப்புறம்? இப்ப எல்லாம் நானும் காலைல போடுவீங்க ரோடு. தம்பி இப்ப சாப்பிட்டு முடிச்சிட்டோம் குருமா புரோட்டாவெல்லாம்.
சரி.
ராத்திரிக்கெல்லாம் எல்லாம் மிருதங்கம் வாசிக்க போகுது. உள்ள போய் கட்டப்பட்டானே எல்லாம் வந்து மிருதங்கம் வாசிக்க போகுது. எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் தூக்கம் கம்மி தான்.
சவுண்ட் கேட்க
இந்த புரோட்டா சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தூக்கம் கம்மி தான்.
இடி இடி முன்னெல்லாம் இருக்கும்.
நவத்துங்க இலையனாலும் மிச்சம் தருவீங்களா? அது கொடுக்க மாட்டேன்.
ஏன் பாப்பா ஆத்தா எடுத்து வை பரோட்டா.
நீ சாப்பிடுறியா? அத்தாட்ட கொடுத்துறவா?
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டோம்.
எனக்கு வேண்டாம்.
ஏய் வேணுமாடா உங்களுக்கு? ரெண்டு எடுக்கவா?
என்ன எடுத்துக்கங்க.
அது
பப்ஸ் ஓடி ஃபர்ஸ்ட் இப்ப சவுண்ட் எல்லாம் அத்தானுக்கு தான் போல.